சென்னை தான், ஒரு பைபான் சென்னை தான். பேசிக்கலி ஒரு எம்காம் பட்டதாரி. கைத்தட்டலாங்க. மியூசிக் வந்து மறுபடியும் ஒரு எயிட் இயர்ஸ் கர்நாடிக் மியூசிக், அப்புறம் வந்து பியானோ படிச்சுட்டு எல்லா மியூசிக் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். எல்லாமே டாப் அவுட் குரு இசை ஞானி ஒர்க் பண்ண சொல்ல சரி அப்படின்ட்டு எல்லாம் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு கச்சேரி கீபோர்டு வாசிச்சிருப்பேன் நான். அப்படி வாசிக்க சொல்ல சரி திரைப்படத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு வாய்ப்பு கிடைச்சி எனக்கு ஏவிஎம் ஒரு மாபெரும் ஸ்டுடியோவில் எனக்கு ஒரு அந்த ஸ்டுடியோ பற்றி தெரியும் உங்களுக்கு. அந்த ஸ்டுடியோவில் எனக்கு சரவணன் சாரும் முருகன் சார் எனக்கு ஒரு ஆஃபீஸ் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே சரி அங்கே பயணிச்சிருந்தேன். நிறைய இசையமைப்பாளர்களுக்கு நான் வந்து நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருந்தேன், லேட்டஸ்ட் வெர்ஷனில் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுருந்தேன். சரி படம் பண்ணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு வர சொல்ல இளஞ்செழியனும் பவுனம்மாள் பாரதியை வாழ்க்கையில் மறக்க முடியாது, நீ பண்ணு அப்படின்னாங்க. நான் கதை சொன்னேன். கதை சொன்னோடனே ஓகே நல்லா இருக்குது ஸ்கிரிப்ட், நீ பண்ணு. அப்புறம் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணேன். டுவெண்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், நீ பண்ணாதை யார் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரிப்ட் ஏ முன்னணி நடிச்ச நிறைய பேர் நடிக்கிறாங்க அதில் என்னுடைய இதுட்டு. சரி பண்ணு சார். ஒரே ஷெட்யூலில் போகிறோம். லொக்கேஷன் வந்து கடலூர், பொள்ளாச்சி, பாண்டிச்சேரி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் டெக்னீஷியன் எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு முக்கியமான சுகி பாய் நான் வரேன். நான் வந்துட்ட உடனே சரி ஃபோட்டோ ஷூட் எல்லாமே எடுத்தோம். எடுத்த உடனே கேரக்டர் நல்லா செட் ஆயிடுச்சு. சரி இது எப்படி கேரக்டர் செட் வீட்டுக்கு போனேன். ஆக்சுவலி என்னோடய கார் வந்துட்டு ஒரு அஞ்சு நாளாக மெக்கானிக் ஷெட்டில் இருக்குது. இந்த சுகி பாய் ஃபோட்டோ எடுத்து போய் என்ன செஞ்சேன், வீட்டில் எங்கள் அம்மா டிவி பார்த்துருந்தாங்க. எடுத்து போய் காமிச்சேன். அட பாவி, உனக்கு ஏன்டா இந்த வேலை, சாப்பாடு போகிற வேலைக்கு வந்துட்டியாடா நீ, நல்லா வச்சிருக்கேன்டா நான் ஒன்று ஷாக். அது வேற ஒன்றும் இல்லை. என் ஒய்ஃப் அங்கேருந்து ஓடியாந்தா, மாமா ஏவிஎம் முடிச்சுட்டு பார்ட் டைமில் சுகி ஓட்டுறியா? அப்போது இந்த கேரக்டர் செட் ஆயிடுச்சு. பாக்யராஜர் சொல்லுவார், அந்த கேரக்டர் செட் ஆயிடுச்சு. ஸோ ஃபுல் ட்ராவல். அதாவது இன்னைக்கு இளைஞர்கள் வந்து தட்டு தடுமாறி போகிறாங்க. அது ரெண்டு ஹீரோயின் வந்து திருத்துறா. இதாங்க மற்றவங்க பெரியவங்க சொல்லாத ஒரு கான்செப்டாக நம்ம சொல்லவே போகிறதில்ல, ஒன்றுமே கிடையாது. புரியுதுங்களா? இங்கே டாக்டர் காந்தராஜ் உட்காந்துருக்காங்களே, எம்கேடியில் பார்த்தவர், கை தட்டுங்க. எம்கே பா டாக்டர் தியாகராஜ பாகவதர் பழக்கம் டாக்டர். அவர் வீட்டுக்கு தியாகராஜ வருவார். புரட்சித்தலைவர் வீட்டில் ஒரு செல்ல பையன் அவர். முன்னாள் சபாநாயகர் ராசாராமரோட தம்பி அவர். முத்தமிழ் கலைஞருக்கு ரொம்ப பிரியமானவர். மகேஷனை வந்து தன்னோட உழைப்பால இந்த இடத்துக்கு வந்தவங்க. கைத்தட்டலாம் சார். தன்னோட உழைப்பால ஒரு சென்னை மாநகர துணை மேயர்னா அது சாதா. இப்போ பாருங்க மழை வருது, இப்போ அவருக்கு நிறைய டென்ஷன். இப்போ டிசம்பர் மாதம் காலையில் அஞ்சு மணிக்கு கார் எடுத்தாருன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் அண்ணா இங்கே இதுனா தண்ணி தேங்கிடுச்சு, இங்கே தண்ணி தேங்கிடுச்சு, இங்கே எவ்வளோ பிரச்சனை பாருங்க. கண்டி கண்டிப்பாக கை தட்டலாங்க. என்னங்க நீங்கள் சார்? அதாவது சென்னை மாநகரம் சார், பின்கோடு எதில் ஒன்னுலேருந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது சார். அப் டு சிங்கப்பெருமாள் கோயில் வரைக்கும் ஹோல் சென்னை மாநகர துணை மேயர் சார். கொஞ்சம் நினச்சி பாருங்க நீங்கள், எவ்வளோ டென்ஷன் இருக்கும். இருண்ணா அண்ணா இருண்ணா கொஞ்சம் இருங்கண்ணா. அந்த மாதிரி ஒரு மனிதர் இங்கே வந்திருக்காங்க. இங்கே மேடைக்கு மகேஷன் அழைக்கிறோம். அழைத்து ஒரு சில வார்த்தைகளை பேசி மரியாதை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.